வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, யாரோ ஒரு பொண்ணை எதுக்காக விக்ரமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நாம் ஏன் வேதாவையே கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக பாட்டிக்கு வேதாவை பிடிக்க வைக்கணும், அப்போ தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக அவங்களே பிரிக்க மாட்டாங்க. அதனால் வேதாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி சொல்கிறாங்க. சரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. நீ காலையில் எழுந்து நல்லா வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு சாம்பிராணி போடணும், அப்போது அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே கஜா சொல்கிறாங்க, சீக்கிரம் வா குளி அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க சொல்கிறாங்க. குளிக்க சொல்லிட்டு கோலம்லாம் போட்டு எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட சொல்கிறாங்க. இது எல்லாமே ரங்கநாயகி பார்க்குறாங்க. ஓ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எண்ணெயை ஊத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பா சொல்கிறாரு. அப்போ கரெக்டாக நீ காப்பாத்துற மாதிரி காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு வேதா கிட்ட சொல்கிறாங்க. ஆ சரி அப்படியே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கூப்பிடுறாங்க. வே ரங்கநாயகியும் வராங்க. வரும்போது அப்படியே வழுக்கி விடுற மாதிரி போகிறாங்க. அப்படியே வேதா பிடிக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க நீ, இவங்களை காப்பாத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பா சொல்றாரு. அப்படியே ரங்கநாயகி பாக்குறாங்க. பார்த்துட்டோன்னே சரி பரவாயில்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே கஜா வராங்க. வந்த உடனே வழுக்கி டமால்னு விடுறாங்க. கத்து கத்துன்னு கத்துறாங்க. ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அதை பார்த்தோன்னே வேதா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவங்க வழுக்கி விழுவாங்கன்னு நினைச்சா அங்க அவங்க வழுக்கி விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாக்குறாங்க. எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. போயிட்டு அப்படியே தூக்குறாங்க அவங்கள. தூக்கி அப்படியே கஷ்டப்பட்டு ஐயோ எழுந்துக்கவே முடியலையே அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து அப்படியே சோஃபால உட்கார வைக்கிறாங்க. ஐயோ வலி தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கஜா பயங்கரமா கத்துறாங்க. அதை பார்த்தோன்னே ரங்கநாயகி சொல்றாங்க, எப்படி வழுக்கி விழுந்த, ஏன் கீழே பார்த்து நடக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அங்க ஏதோ இருந்த மாதிரி இருக்கு, அதனால தான் நான் வழுக்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கஜா சொல்றாங்க. அங்க போய் பாக்குறாங்க. பார்த்தா என்ன இருக்கு, இங்க யாரு எண்ணெயை ஊத்துனா அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி.